எல்லா உயிர்களும் வணங்கும் சிவமே ஓம் நம சிவாய. எண்ணிய வரங்களை கொடுக்கும் சிவமே ஓம் நம சிவாய. எல்லா உயிர்களும் வணங்கும் சிவமே ஓம் நம சிவாய. எண்ணிய வரங்களை கொடுக்கும் சிவமே ஓம் நம சிவாய. அசையும் ஒவ்வொரு பொருளும் சிவமே அன்பே சிவமாயானவனவனே சரிமாரி மபமபனி பனி சனி சரீசா. எல்லா உயிர்களும் வணங்கும் சிவமே ஓம் நம சிவாய. எண்ணிய வரங்களை கொடுக்கும் சிவமே ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. எல்லா உயிர்களும் வணங்கும் சிவமே ஓம் நம சிவாய. எண்ணிய வரங்களை கொடுக்கும் சிவமே ஓம் நம சிவாய. எல்லா உயிர்களும் வணங்கும் சிவமே ஓம் நம சிவாய. எண்ணிய வரங்களை கொடுக்கும் சிவமே ஓம் நம சிவாய. அசையும் ஒவ்வொரு பொருளும் சிவமே அன்பே சிவமாய.